கத்திரிக்காயை வச்சு tasty யான கத்திரிக்காய் கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ போதுமான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணின கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு போதும். ஒரே ஒரு கேரட்டும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீனி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியும் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த புளியும் குக்கர்லேயே போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ விசிலை போட்டு கேஸ் ஆன் பண்ணி இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். ஒரு விசிலே போதும். உங்கள் குக்கருக்கு எப்படின்னு தெரியல, எங்கள் குக்கர் ஒரு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். இறக்கிக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. கடுகு போடுங்க, வெந்தயம் போடுங்க, ஜீரகம் போடுங்க, காஞ்ச மிளகாய் 2 கீனி போடுங்க, கருவேப்பிலை போடுங்க. தேங்காய் துருவி போட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கோங்க. இப்போ தாளித்ததை எடுத்து இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி இதில் கலந்துக்கலாம். நம்ம ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. சூப்பரான tasty யான கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை செய்து பாருங்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும். இது சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம், இல்லை டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.